எல்லோருக்கும் வணக்கம். உயர்ந்த உள்ளத்தை எடுத்து காட்டிய Sri Ramanujar, அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஸ்ரீ ராமானுஜருக்கு உறங்காவில்லியின் மீதும் அவருடைய மனைவி பொன்னாச்சியின் மீதும் நம்பிக்கையும் அபிமானமும் வைத்திருந்தார். அதனால் ஸ்ரீ ராமானுஜரின் மற்ற சிஷ்யர்களுக்கு கோபம் வந்தது. அந்த கோபம் ஒரு கட்டத்தில் ஸ்ரீ ராமானுஜருக்கு தெரிய வந்தது. சிஷ்யர்களின் சந்தேகத்தை தீர்த்து வைக்க எண்ணினார். உறங்காவில்லி மற்றும் பொன்னாச்சியின் உன்னத குணத்தை தெரியப்படுத்த தன் சிஷ்யர்களை அழைத்தார். பொன்னாச்சி உறங்கும்போது அவளது நகைகளை கழற்றி வரும்படி கூறினார். அந்த இரு சிஷ்யர்களும் ஒரு நாள் இரவு உறங்காவில்லியின் இல்லத்திற்கு போனார்கள். அங்கே உறங்காவில்லி இல்லை. பொன்னாச்சி மட்டும் தூங்கிக் கொண்டிருந்தாள். இவர்கள் மெல்ல மெல்ல அருகே சென்று அவளின் கைவளை, காதணி போன்ற நகைகளை கழற்றினார்கள். சிஷ்யர்கள் சர்வ ஜாக்கிரதையாக ஒவ்வொன்றாக கழற்றினார்கள். பொன்னாச்சிக்கு தன் நகைகளை எடுப்பவர்கள் யார் என்று தெரிந்தது. அவர்களுக்கு உதவும் பொருட்டு மறுபுறம் திரும்பி படுக்க எண்ணினாள். மறுபுறம் இருக்கும் நகைகளை கழற்ற முடியவில்லையே என்று சிஷ்யர்கள் யோசிக்கும் போது பொன்னாச்சி இன்னொரு புறம் திரும்பி படுத்தாள். அப்போது சிஷ்யர்கள் பயந்து போனார்கள். உறங்காவில்லியின் வீட்டை விட்டு வெளியேறினார்கள். மடத்தில் இரவு நேர வேலைகளை முடித்த பின்பு உறங்காவில்லி வீட்டிற்கு கிளம்பி வந்தார். ராமானுஜர் தன் சிஷ்யர்களை அழைத்து உறங்காவில்லி வீடு அடைந்ததும் என்ன நடக்கிறது என்று பார்த்து வருமாறு கூறினார். அங்கே பொன்னாச்சி ஒரு பக்க நகைகளோடு அமர்ந்திருந்தாள். என்னாச்சு, ஏன் இந்த கோலம் என்று கேட்டார் உறங்காவில்லி. அதற்கு பொன்னாச்சி நடந்ததை சொன்னாள். ஒரு பக்கம் மட்டும் நகைகளை கொடுத்தால் அடியவர்களுக்கு போதாது என்று நான் திரும்பி படுத்தேன். இதை கேட்டதும் உறங்காவில்லி கோபப்பட்டார். இதெல்லாம் இறைவன் கொடுத்தது, நீதான் கொடுக்கிறேன் என்ற எண்ணத்தோடு திரும்பி படுத்ததால்தான் அவர்கள் அதை எடுக்காமல் போய்விட்டார்கள் என்று கூறினார். இருவரும் பேசியதை கேட்ட சிஷ்யர்கள் தலை குனிந்தார்கள். உள்ளது உள்ளபடியே மடத்திற்கு சென்று ஸ்ரீ ராமானுஜரிடம் சொன்னார்கள். அடுத்த நாள் அதிகாலையில் மடத்தின் வாசலில் உறங்காவில்லியும் பொன்னாச்சியும் வந்து நின்றார்கள். சிஷ்யர்களுக்கு வியர்த்தது. அப்போது ஸ்ரீ ராமானுஜரிடம், சுவாமி, பொன்னாச்சி ஏதோ தரவேண்டும் என்று சொல்கிறாள், அதனால்தான் அழைத்து வந்தேன் என்றார் உறங்காவில்லி.
கைகள் நிறையா தான் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் கழற்றி வைத்திருந்தாள் பொன்னாச்சி. அப்போது பொன்னாச்சி சொன்னாள், சுவாமி, இவை அனைத்தும் இறைவனுக்கு தொண்டு செய்யும் மடத்திற்கு உதவ எடுத்து வந்திருக்கிறேன் என்று கூறி நகைகளை ஸ்ரீ ராமானுஜர் முன்பு வைத்தாள். ஸ்ரீ ராமானுஜர் நிமிர்ந்து தன் சிஷ்யர்களை பார்த்தார். அவர்களின் மனதில் இருந்த அழுக்காறு அகன்று அன்பு ஒளிவிட்டது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? உறங்காவில்லி பொன்னாச்சியின் உயர்ந்த உள்ளத்தை ஸ்ரீ ராமானுஜர் சிஷ்யர்களுக்கு எடுத்து காட்டினார். நாமும் அவர்களைப் போல் உன்னத எண்ணங்களை கொண்டு பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।